நண்பர்களே, இன்றைக்கும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய வரிப்பணத்தில் பெரும்பகுதியான தொகைகள் எதற்கு செலவழிக்கப்படுகிறது என்றால் கல்விக்கோ மருத்துவத்திற்கோ மனிதகுலம் வாழ்வதற்கோ அல்ல. மனிதர்களுடைய வரிப்பணத்தில் பெரும்பகுதியாக செலவழிக்கப்படக்கூடிய தொகைகள் இராணுவத்திற்காகத்தான் செலவழிக்கப்படுகிறது. யுத்தம் வரும் என்பதற்காக ஆயுதங்களை வாங்கி குவிப்பதும், யுத்தங்கள் வந்தால் குண்டு போடுவதும், ஒரு நாட்டை அழிப்பதற்கும் இன்று மிகப்பெரிய லெவலில் உலகத்தினுடைய செல்வங்கள், உழைக்கும் மக்களுடைய செல்வங்கள் ஆயுதங்களாக மாற்றப்படுகிறது. இந்த போர் இல்லாத உலகம் இன்றைக்கும் கல்வி இல்லாமல், பள்ளிக்கூடங்கள் இல்லாமல், ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் கோடான கோடி மக்கள் பசியோடு இருக்கிறார்கள். இரவு சாப்பாடு இல்லாமல் தூங்குபவர்களுடைய எண்ணிக்கை உலகம் முழுவதும் கணக்கெடுக்க போனால் நாற்பது கோடிக்கும் மேற்பட்டவர்கள் இரவு உணவில்லாமல் பசியோடு உறங்குகிறார்கள். ஆனால் எல்லா நாடுகளிலும் இராணுவத்திற்காக செலவழிக்கக்கூடிய தொகைகள் அதை மட்டுமே வைத்திருந்தால் எல்லாருக்கும் உணவும் ஒரு பசியற்ற உலகத்தை நாம் உருவாக்கலாம். அப்பொழுது நம்மளுடைய மக் பெரும்பகுதியான மக்களுடைய செல்வங்கள் இராணுவ தளவாடங்களுக்கும் இராணுவ வியாபாரிகளுக்கும் சென்று விடுகிறது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய வியாபாரம். மனிதகுலம் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இஸ்ரேல் போன்ற பல நாடுகளில் குண்டு போடுவதும் அழிப்பதும் இராணுவ செலவுகளும், ஏனென்றால் இராணுவத்திற்கான வியாபாரிகள் இருக்கார்கள், ஆயுத வியாபாரிகள். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை வரும்போது தான் ஆயுதங்கள் தேவைப்படுகிறது. ஆகவே திட்டமிட்டு இன்றைய உலகத்தில் பல முதலாளிகள் இந்த இராணுவ சண்டைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு கதை, அலெக்சாண்டர், உலகத்தில் பல நாடுகளை பிடித்த கிரேக் அலெக்சாண்டர். இனிமேல் எப்படி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சூரியன் உதைக்காத நாடுகள் என்பார்கள். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துக்கு கீழே தான் சூரியன் அஸ்தமிக்காத நாடுகள் என்பது சொல்வார். அதுபோல் கிரேக் அலெக்சாண்டர் உலகத்தில் பல நாடுகளை பிடித்து விட்டால் இனிமேல் நாடுகளே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அதனால தான் அவர் விரைவிலே இறந்தார். ஏன்னா வேலை இல்லை, இனி நாடுகளே பிடிக்கிறது இல்லைன்னு தவறான தகவல். ஏன்னா பூகோள வரைபடங்கள் முறையாக அந்த அறிவோ அதுக்கான சொல்லப்படவே இல்லை. ஆகவே நீங்கள் எல்லா நாட்டையும் பிடித்து விட்டீர்கள், இனிமேல் உங்களுக்கு நாடே இல்லைன்னு சொன்னதுனால தான் அவர் விரைவிலேயே இறந்தார்னு கூட சில அறிஞர்கள் சொல்லுகிறார். அந்த கிரேட் அலெக்சாண்டர் ஒரு நாட்டை வெற்றி பெற்று விட்டால், தான் ஒரு நாட்டை வெற்றி பெற்று விட்டோம்னா போய் அவர் பெருமையாக யாரிடம் சொல்வார் என்றால், எதுவுமே தேவையில்லை, அப்படியே அவர் பாட்டுக்கு இயற்கையோடு ஒன்றாக எதுவும் தேவையற்ற மனிதனாக நம்ம பட்டினத்தாரை போல எல்லாத்தையும் இழப்பதும் எதுவும் தேவையில்லாத மனிதனாக மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய கிறிஸ்தாகிரிடம் போய் பெருமையாக சொல்லுவார். அலெக்சாண்டர் என்ன பண்ணுவார்னா, கிறிஸ்தாகிரிட்ட போய் சொல்லுவார், நான் அந்த நாட்டை பிடித்து விட்டேன், அந்த நாட்டில் எவ்வளோ இராணுவ வீரர்களை அடித்து உதைத்து அந்த நாடே எனக்கு சொந்தம், நாங்கள் இந்த நாட்டை பிடித்து விட்டோம்னு சொல்லுவார். அவர் சொல்லுவார், ஆடா போடா, எந்த நாட்டடா பிடித்திருக்கிற, நீ நின்று கொண்டிருக்கும் இடந்தும் கூட உனக்கு சொந்தம் இல்லை, நீ இந்த மண்ணோட மண்ணாக போகிறாய், நீ வந்து அந்த நாட்டை பிடித்துட்டேன் இந்த நாட்டை பிடிச்சிட்டேன்னு இவர் சொல்லுவார். ஆனால் அவர் வந்து ஆ நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்காத வீண் மனிதர் அப்படின்னால இவர் வாதம் பண்ணுவார். இவர் நான் அதை பிடிச்சிட்டேன் பெருமையாக சொல்லுவார், நான் ஏகபோக சக்கரவர்த்திம்பார். அவர் வந்துட்டு அடா பாவி பைத்தியமே அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் அவர் எதுவுமே இல்லாத ஒரு தெருவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பார் கிறிஸ்தாகிர். ஆனால் இவர் ஒரு நாட்டை பிடித்து வந்தால் இவர் பெருமையாக பேசுவார். இவர் எதுவுமே நீ எதுவுமே தேவையில்லாதவனா அப்படின்னு கூட என்ன சொன்னாலும் இவர் அது எதிலுமே பெருமிதம் கொள்ளாத மனிதராக இருக்கார். நான் ஒரு நாட்டையே பிடித்து விட்டேன்னு சொன்னோம்னா இவர் சாதாரணமாக நினைக்கிறாரு. இப்போ எதுவுமே உனக்கு தேவையில்லையா, எனக்கு எதுவும் தேவையில்லை, எல்லாம் இந்த இயற்கை தான் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவார். ஆனால் இவருக்கு வந்து அலெக்சாண்டர் நினைப்பார், எப்போ பார்த்தாலும் எதுவுமே தேவையில்லைங்கிறார், ஆனால் எப்போ பார்த்தாலும் ஒரு நாயை மட்டும் உன்னுடன் வைத்து கொண்டு இருக்கிறாய், இந்த நாய் மட்டும் ஏன் உன்னுடமே இருக்கிறது, இந்த நாயை விட்டு மட்டும் உன்னால் ஏன் பிரிய விட இல்லை அப்படிம்பார். எப்போ பார்த்தாலும் கிறிஸ்தாகிர் கூட ஒரு நாய் இருக்கும். அப்போ கிறிஸ்தாகிர் சொல்லுவார், அது நீ நாய் என்று அதை இழிவாக சொல்கிறாய், அது என்னுடைய குருநாதர் அப்படிம்பார். என்னது, இந்த நாய் வந்து உன்னுடைய குருநாதரா? ஆம், இந்த நாய் என்னுடைய குருநாதர். என்னது, எல்லாம் கற்ற ஞானி என்கிறாய், ஆனால் ஒரு ஒரு அல்ப நாயை வந்து உன்னுடைய குருநாதர் என்கிறாய், அப்படி என்ன நாயிடம் உனக்கு கற்றுக்கொண்டாய், அப்படி என்ன உனக்கு சொல்லி கொடுக்கிறது அப்படிம்பார். அப்பொழுது கிறிஸ்தாகிர் சொல்லுவார், என்னுடைய குருநாதர், இப்போ நானாவது ஒரு இடத்துல போய் பிச்சை எடுப்பதற்கோ இல்லை யாசகம் வாங்குவதற்கோ எனக்கு ஒரு தட்டாவது தேவைப்படுகிறது, ஒரு தட்டு கூட இல்லாமல் என்னால் வாழ முடியவில்லை. ஆனால் என்னுடைய குருநாதருக்கு அது கூட தேவையில்லை. யாராவது சாப்பாட்டையோ ஏதாவது ஒன்று ரொட்டியோ வீசி எறிந்தால் கூட என் குருநாதர் அப்படியே கவ்வி சாப்பிட்டு விடுவார். ஆகவே எனக்கு குருநாதராக இருப்பதற்கு நீ நான் என்று இழிவு செய்யும் இதுவரை விட தகுதியானவர் உலகத்தில் யாரும் இல்லை. ஏனென்றால் அவருக்கு என்னை விட எதுவும் தேவையில்லை, சாப்பிடுவதற்கு ஒரு தட்டு கூட தேவையில்லாதவராக இருக்கிறார். ஆகவே என்னை விட எனக்கு குருநாதராக இருக்கிறவர் இதை விட தகுதி வாய்ந்தவர் உலகத்தில் இருக்க முடியுமா அப்படிம்பார். ஆகவே இந்த கதை கிரேக் அலெக்சாண்டர் உலகத்தையே நான் கைப்பற்றி விட்டேன் என்கின்ற கிரேக் அலெக்சாண்டரும் எதுவுமே தேவையில்லை, ஒரு அற்ப நாயை இடமிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தாகிருக்குமான உரையாடல் தான் இந்த கதை. ஆனால் ஆனால் எப்பொழுதுமே கிறிஸ்தாகியர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள். கிறிஸ்தாகியரிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உலகம் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான உலகமாக இல்லாமல் போனதற்கு இந்த போர்களும் சண்டைகளும், இஸ்ரேல் போன்ற நாடுகளில் நடக்கக்கூடிய சண்டைகளும், மனித குலத்திற்கு எதிரான இந்த சண்டைகள் எதற்கு என்றால் எல்லாம் ஒரு வியாபாரத்துக்குள் இருக்கிறது. நாம் ஒரு வியாபாரத்துக்குள் இருக்கிறோம் என்பதைத்தான் கிறிஸ்தாகீர் போன்ற ஞானிகள் நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த கிறிஸ்தாகீரின் குருவான நாய்களிடமிருந்து பூனைகளிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஒரு பற்றற்ற வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு நாம் இவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த கதை காட்டுகிறது. நாயும் கிறிஸ்தாகீரும் என்கின்ற அந்த கதை, உலகின் முதல் குருநாதர் நாய் என்கின்றார்கள். நாயிடமிருந்து கற்றுக்கொள்வோம், கிறிஸ்தாகீரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். ஒரு அற்ப மனிதராக உலகின் கிரேக் அலெக்சாண்டரை மாற்றிய மாபெரும் ஞானிதான் கிறிஸ்தாகீர். நன்றி, வணக்கம்.